அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீ செல்கிற இடமெல்லாம் உன்னோடு கூட இருந்து உன்னை காத்து கொள்ளுகிற தேவன், உன்னை போஷித்து காப்பாற்றுகிற தேவன், உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடாத உண்மை உள்ள தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உண்மை உள்ள தேவன் என்று உன்னை பார்த்து சொல்லுவது ரீமனகதூரபாக்கபரகதூரிமனகதனமோ தீவினேதி ரீகந்தலகாது நமாக்கபலகுந்தனகதனமா மினிகோலதன வாசபலகுந்தனகாதுரி அக்கரகதன போது மீனிகலதனமோ திகாந்தலகதன மோக்கபலகது நீமனகதனமோ ரீமக்கப ரஹந்தனமோ பாலஹாதி நீஷபக்கபனகதனமோ தியாலதன ஹந்து நீ மனகது ரிபலகதன மோக்கதி நிஹாந்தனமா தீமினிகலகதன மோஷப ரகுந்தனகதன மோக்கபனகாதனமோ ரீமக்கமான குந்தலஹோ தீமினி ரிமேக்கபர கோதனமா தியாலதன ஹந்துரி மனகதனமோ ரிமேக்கவிரி காலதன ஹந்துரி மினிகாலதனமா ரிமேக்கபோ ரகாதர யாஷபரகதனமோ. நான் உன்னை ஸ்திரப்படுத்தி உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்து கொள்ளுகிற உண்மை உள்ள தேவனாயிருக்கிறேனே. ரீமானது ரகந்துளி மனகதல போதுரியாலதனமோ ரீமிக்கவரகதனமோ. நீ செல்கிற இடமெல்லாம் உன்னோடு கூட இருந்து உன்னை காத்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறேனே. நீமனாதுரி ஹந்துலி மனகதல போது மீனி கனகதனமோ. உன்னை போஷித்து காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறேனே. ரீகலாதுரி ஹந்தலகதனமோ கது நீ மனகதனமோ. உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடாத உண்மை உள்ள தேவனாயிருக்கிறேனே. ரீமானது ரீக்கமரகதனமோ. நான் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்லவே, மனம் மாற ஒரு மனு புத்திரனும் அல்லவே. ரீமானது ரீக்கமானகதனமோ தீவிநீதி ரீகந்தலகாது நமக்கபலகுந்து மனகதனமோ. என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என்னுடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு நான் 1000 தலைமுறை மட்டும் என்னுடைய உடன்படிக்கையையும் தயவையும் காத்து கொள்கிற உண்மை உள்ள தேவனாயிருக்கிறேனே. ரீமனாது ரகந்து ரீமனகதனமோ ரீமாக்கமா ரகந்துலி மனகதனமோ. எனக்கு முன்பாக நீ உண்மையாயிருப்பாயாக. ரீஷபாரகந்துரி மனகதனமோ. உன்னை நீ உய்த்து ஆராய்ந்து பார்ப்பாயாக. ரீமா கமா ரகுந்தனகதனமோ. நான் உனக்கு செவி கொடாதபடிக்கு என்னை விட்டு பிரிக்கிற ரீமானகந்தலகதனமோ பரிசுத்த குலைச்சல்களை உன்னை விட்டு அகற்றி விடுவாயாக. ரீமனாது ரகந்துரி மனகதனமோ. இதோ உன்னுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை நான் அளிக்கும்படியாய் இதோ நான் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறேன்.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீ செல்கிற இடமெல்லாம் அவர் உன்னோடு கூட இருந்து உன்னை காத்துக் கொள்ளுகிற தேவன், உன்னை போஷித்து காப்பாற்றுகிற தேவன், உன்னை ஸ்திரப்படுத்தி எந்த தீங்கும் உன்னை அணுகாதபடிக்கு உன்னை காத்துக் கொள்ளுகிற உண்மை உள்ள தேவன், உனக்கு சொன்னதையெல்லாம் நிறைவேற்றுகிற உண்மை உள்ள தேவன், உன்னை ஒருபோதும் கைவிடாத தேவன். தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு அவர் 1000 தலைமுறை மட்டும் அவருடைய உடன்படிக்கையையும் தயவையும் காத்துக் கொள்கிற உண்மை உள்ள தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீயும் தேவனுக்கு முன்பாக உண்மையாயிருப்பாயாக. நம்முடைய தேவன் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் ஒரு மனு புத்திரனும் அல்ல. அவர் மாறாத தேவன், அவருடைய அன்பு மாறாத அன்பு. நீ தேவனுக்கு முன்பாக உண்மையாயிருப்பாயாக. உன்னை நீயே உய்த்தாராய்ந்து பார்ப்பாயாக. தேவன் உனக்கு செவி கொடாதபடிக்கு தேவனை விட்டு உன்னை தூரம் போக பண்ணுகிற பரிசுத்த குலைச்சல்களை, தேவனுக்கு விருப்பமில்லாத காரியங்களை உன்னை விட்டு அகற்றி விடுவாயாக. ரீமா நது ரபோ கபார ஹத்துரி மனாதரபோ தியாலதன ஹத்துரி மனகதரபோ. நம் தேவன் உண்மை உள்ள தேவன். அவர் உன்னுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அளிக்கும்படியாய், அவரோடு கூட உன்னை சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்துல கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே. உமக்கு சோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் செல்கிற இடமெல்லாம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து காத்து கொள்ளுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை போஷித்து காப்பாற்றுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் சொன்னதை செய்யும் அளவும் கைவிடாத உண்மை உள்ள தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அளிக்கும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவனே, உம்மை துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமி நீதி ரீக பார ஹந்தல ஹோதர மாக்கபல அகதரபோ தியாந்தலகாது நிமேக்கப நகுந்தலகாது நமக்கபலகதனமோ தீமி நீதி ரீகமான ஹந்துரி மனகதலபா மினிகாலதன ஹந்துரி மனகதலபோது மானகாதலபோ தீமானதர போஷப ரகுந்தலகாது ரிபேக்கபோ ரஹோலதலபோ தீகாந்தலகாது நமக்கபலகது நமோக்கபலகோது ரிஹாலதலபோ தீமி நீதி ரீகந்தலகாது நமோக்கபலகதனமோ தியாலதன ஹந்துனி மனகதலபோ துரி மனகதலபோ துரி ஹந்தனகதனமா தீமான பக்கபரகதலு ஹந்துனி மனகதலபோ. ஆம் தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளை ஸ்திரப்படுத்தி எல்லா தீமை நின்று விலக்கி காத்துக் கொள்ளுகிற உண்மை உள்ள தேவனாயிருக்கிறீரே. ரீமாக்கபோ ரஹாந்துரி மனகதலபோ ரீமினி தி ஹந்தலஹோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு சொன்னதை செய்யுமளவும் கைவிடாத ரியாலதலஹந்துரி மனகதலபோ உண்மை உள்ள தேவனாயிருக்கிறீரே. நீர் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்லவே, நீர் மனம் மாற ஒரு மன புத்திரனும் அல்லவே. ரீமாரதூர போக்கபரஹூ தூரிகால ஹந்தனமோ. உம்முடைய பிள்ளைகள் செல்கிற இடமெல்லாம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து காத்துக் கொள்ளுகிற தேவனாயிருக்கிறீரே. பஞ்ச காலத்தில் உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாய் போஷித்து காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறீரே. ரீமானாதுர ஹந்தூரி மனகதலபோ. உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு தகப்பனே 1000 தலைமுறை மட்டும் ராஜா நீர் உம்முடைய உடன்படிக்கையையும் தயவையும் காத்துக் கொள்ளுகிற உண்மை உள்ள தேவனாயிருக்கிறீரே. ரியாலதர ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகந்தலகாது நமாக்கபோ லகுந்து நகத்தன மாக்கத்தின் யானதனமா ரீமாக்கபோ ரகந்தலகதன மாக்கபோ தீமினி கொலதன மோஷபா ரகுதுரியாலதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அளிக்கும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ரீமா நகுது ரகம் துரிமனாதரமோ தீமினி கபால கந்தன காது நமானகதலியாதலமோ ரீமனாதுர ஹந்துனி மனகதலமோ. இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவனாய் இருக்கிறீரே. நீமனாலதல ஹந்துரி மனகதலமோ ரீமா கபால ஹந்துனி மனகதலமோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அந்த மேலான வாக்குத்தத்தமாகிய நித்திய ஜீவனை அளிக்கும்படியாய் இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. ரீமனாதுர ஹந்துரி மனகதலமோ. ஒருவராயினும் தகப்பனே உம்மை விட்டு விலகி ராஜா இந்த உலகத்தில் அப்பா சிக்குண்டு அப்பா நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்த ராஜ்யத்தை இழந்து போகாதபடிக்கு ரிஹாலதர மாதுரி ஹந்தலகதலமோ. நீர் உண்மை உள்ள தேவனாயிருக்கிறதை போல உமக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய் ரிஹாலதர ஹந்துரி மனகதலமோ ரீமா கபாரஹந்தலமோ தங்களை தாங்களே உயித்து ஆராய்ந்து பார்க்கிறவர்களாய் ரிஹாலதர உமக்கு விரோதமாக முறுமுறுக்காதவர்களாய் ரிஹாலதர பாக்கதுரி ஹந்தலமோ ரீகராதுரி ஹந்தலமோ தங்களுக்கு சாதகமாக உம்முடைய வார்த்தைகளை திருப்பிக் கொள்ளாதவர்களாய் ரீமா கமார ஹந்து நீ மனகதலமோ ரீமி நீதி ரீகலாதுரி ஹந்து நீ மனகதலமோ உமக்கு நேராக ஆத்துமாக்களை திருப்புகிறவர்களாய் ரீமான தூர ஹந்துலி மனகதலமோ துரிஹாலதலமோ ரிஷபா கபரகதலமோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு செவி கொடுக்காதபடிக்கு இருக்கிற எல்லா விதமான தகப்பனே பரிசுத்த குலைச்சல்களையும் நீர் அருவருக்கிறவைகளையும் தங்களை விட்டு அகற்றி போடுகிறவர்களாய் ரீமி நீதி ரீகந்தலாது நமாக்கபரகதலமோ உமக்கு முன்பாக உண்மையாய் பரிசுத்தமாய் காணப்பட இதோ உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற அவருடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அளிக்கும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மையே சந்திக்க ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக.
உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறப்பா. இந்த கடைசி கால உபத்திரவங்கள், பஞ்சங்கள், தீமைகள் அப்பா, சகலவிதமான தகப்பனே ஆபத்துகளுக்கும் அப்பா பயங்கரங்களுக்கும் விலக்கி, கொடிய மரணங்களுக்கும் விலக்கி ராஜா, இந்த உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் காப்பாற்றுவீராக. ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக. உம்முடைய பாதுகாக்கிற ஆசீர்வதிக்கிற அப்பா கரத்தை ஒவ்வொரு தேசங்கள் மேலே நீட்டுவீராகப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு உதவி செய்யுங்க. நீர் இரக்கமுள்ள தேவன் அல்லவா, மனதுருகிற தேவன் அல்லவா, இரக்கம் செய்யும்படி காத்திருக்கிற தேவன் அல்லவா. ஒரு விசையா இறங்குங்கப்பா, மனம் இறங்குவீராக தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக மிக சமீபமா இருக்கிறது. இவையெல்லாம் இந்த தீமைகள் எல்லாம் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொருவரும் விசுவாசிக்கட்டும் ஐயா. உம்மை நம்பி ஏற்றுக்கொள்ளட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளாய் மாறட்டும் தகப்பனே. பிசாசின் தந்திரமான வலைகளில் சிக்கொண்டு போகாதபடிக்கு, பாதாளத்துக்கு நேராக செல்லாதபடிக்கு, நரக ஆக்கினை தீர்ப்புக்கு விலக்கி தப்பி பிழைத்திருக்கும்படியாய், ஒவ்வொரு ஆத்துமாக்களும் பிழைத்திருக்கும்படியாய், ரியாலவர வாக்குமர உந்தர ஆதுனி மனகதரமோ, ஒரு ஆத்துமா கூட அழிந்து போவதை விரும்பாத தேவன் அல்லவா. ஆத்துமாக்களுக்காக நீர் பரிதபிக்கிற தேவன் அல்லவா. ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே. ரியாலதர அந்துனி மனகதரமா, ஒவ்வொருவரும் ராஜா அப்பா இன்னும் உம்மை தகப்பனை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறது போதும் ஐயா. ஒரு முழுமையான உண்மையான மனம் திரும்புதல் ரட்சிப்பு தகப்பனே இன்னும் அதிகமாய் ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள கடந்து வரட்டும் அப்பா. உம்மையே நோக்கி பார்த்து பிழைக்கிற பிள்ளைகளாய் இதோ சீக்கிரமாய் வருகிற உம்முடைய வருகையிலப்பா அப்பா தகப்பனே உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய், உமக்கு முன்பாக உண்மையாய் பரிசுத்தமா இருக்கிற பிள்ளைகளாய், உமக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபத்திலே விழித்திருக்கிறவர்களாய், உமக்கு முன்பாக தகப்பனே நிற்க தகுதி உள்ள பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் அப்பா ஆயத்தத்தோடு காணப்பட, புத்தி உள்ள கன்னிகைகளைப் போல எப்பொழுதும் ஆயத்தமா இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.